வெயில் வாட்டும் ஒரு வறண்ட கிராமம். மழை வராத நாட்களுக்குப் பிறகு பசுமை என்ற சொல்லே மறந்துவிட்டது. மரங்கள் அனைத்தும் வாடியுள்ளன. நிலங்கள் முற்றிலும் பஞ்சமாகிவிட்டன. மக்கள் அனைவரும் நம்பிக்கையை தொலைத்துவிட்டனர். இந்த கிராமத்தில்தான் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் அரு. அவனது பாட்டி இறந்த பிறகு அவரது பழைய பெட்டியிலிருந்து அரு ஒரு சிறிய பொலிவூட்டும் விதையை கண்டெடுக்கிறான். இந்த விதை நம்பிக்கையை விதைக்கும் என்று அருவுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. இந்த விதையை நாட்டால் ஒரு மரம் வளரக்கூடும். மரம் வளர்ந்தால் பறவைகள் வரும். பறவைகள் வந்தால் வாழ்க்கை திரும்பும் என நம்பி நம்பிக்கையுடன் அந்த விதையை கிராமத்தின் மையத்திலுள்ள ஒரு வெறிச்சோடிய இடத்தில் நட்டுவிடுகிறான். ஒவ்வொரு நாளும் தன் குடிநீரிலிருந்து ஒரு சிறு பங்கை அந்த விதைக்கு ஊற்றுகிறான். அந்த விதையில் ஒரு வாரம், இரண்டு வாரம், ஒரு மாதம் கடந்தும் எதுவும் நடக்கவில்லை. கிராம மக்கள் அந்த சிறுவனை பார்த்து சிரிக்கிறார்கள். இந்த வறண்ட நிலத்தில் மரம் வளருமா என்று கேலி செய்து சிரிக்கிறார்கள். ஆனால் அரு தன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவன் தினமும் அந்த இடத்துக்குப் போய் அதோடு பேசுவான். நீ வளரலாம், நான் இருக்கேன். அவன் பாடல் கூட பாடுவான். ஒரு நாள் காலை மந்திரம் போல ஒரு சிறிய பச்சை நிறத்தில் அழகிய முளைவிட்டது. அதை பார்த்ததும் அரு கண்ணீர் விட்டு ஆச்சரியத்தில் விழிக்கிறான். பின் சிறிய செடியாகி அது மெதுவாக ஒரு மரமாய் வளர ஆரம்பிக்கிறது. அதன் மேல் பறவைகள் கூடு கட்டின. அதன் நிழலில் குழந்தைகள் விளையாடுகிறார்கள். மரத்தின் அருகே பூக்கள் மலர ஆரம்பிக்கின்றன. மிதமான காற்று வீச ஆரம்பிக்கிறது. மழையின் முதல் துளிகள் விழுகின்றன. அந்த மரம் கிராமத்தின் வாழ்வின் தொடக்கமாகிறது. அதே மக்கள், இந்த பையன்தான் நம் கிராமத்தை காப்பாத்தினான் என அருவை பாராட்டுகிறார்கள். அவர்கள் அதனை சுற்றி ஒரு பூங்கா அமைக்கிறார்கள். அருவை பின்பற்றி மற்ற குழந்தைகளும் விதைகள் நடத் தொடங்குகின்றனர். ஒரு சிறிய நம்பிக்கையுடன் தொடங்கிய முயற்சி, ஒருவன் துணிந்து நடத்திய செயல் ஒரு சமூகத்தின் வாழ்க்கையை மாற்றியமைக்க முடியும். நம்பிக்கை மட்டும் இருந்தால் எல்லாமே முடியும்.
Please subscribe for more videos.